நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். ஜனம் தமிழ் நேயர்களுக்கு என்னுடைய நலமான காலை வணக்கங்கள். உணவாக நாம் உட்கொள்ளக்கூடிய எவ்வளவோ பொருட்கள் இன்றைக்கு ஆரோக்கியத்தை நல்க வல்லது அப்படிங்கிற ஒரு புரிதலற்று நாம் நிறைய பொருட்களை நம்முடைய சமையல் முறையிலிருந்து விலக்கிவிட்டோம். அதனாலோ என்னவோ தமிழ் உணவு ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் கூட அந்த உணவுடைய முழுமையான மருத்துவ குணங்களை நாம் பெற முடியாமல் நிறைய நோய்களால் அவதிப்படுகிறோம். இன்றைக்கு நிறைய ஆராய்ச்சிகள் உலகம் முழுவதும் நடக்கிறத பார்க்குறோம். தமிழ் உணவாக தொன்று தொட்டு உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்ற சில உணவுப் பொருட்களை சிறிதளவு உணவில் சேர்க்கும் போதே நம்முடைய ஆரோக்கியம் எவ்வாறு மேம்படுகிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி முடிவுகள் நம்மை திகைப்படைய செய்கிறது. அந்த வகையில் மிளகு அப்படிங்கிற ஒரு அழகான கருப்பு தங்கத்தை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். மிளகு அப்படின்னாலே அதோடைய காரத்தன்மை நம்முடைய மனதில் வருவதை பார்க்கிறோம். ஆனால் 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உண்ணலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய விஷத்தன்மையையும் ஒவ்வாமை தன்மையையும் முறிக்கக்கூடிய சக்தி மிளகுக்கு உண்டு. அர்டிகேரியான்னு சொல்லக்கூடிய ஒரு தோல் நோய் ஒவ்வாமையால் ஏற்படுவது. ஒத்துக்கொள்ளாத பொருட்களை சாப்பிட்டோம், ஒற்றுக்கொள்ளாத இடத்துக்கு செல்றோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருள் நமக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தி உடலெல்லாம் அரிப்பும் வீக்கமும் கடுமையாக ஏற்படுகின்ற ஒரு சூழலை நமக்கு உருவாக்குகிறது அப்படின்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல்ல இயற்கை மருந்தாக, முதலுதவி மருந்தாக முதலில் கொடுக்கப்படுவது எது தெரியுமா? ஒரு வெற்றிலை, 3 மிளகு, ஒரு கரண்டி சர்க்கரை. இதை வாயில் வைத்து மென்று சாப்பிட்டோம்னா அடுத்த 5 நிமிடத்துல இந்த அரிப்புகள், இந்த ஒவ்வாமை எங்கே போனதென்று காணாமலே போய்விடுவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல்ல இருக்கக்கூடிய விஷத்தன்மையையும் ஒவ்வாமை தன்மையையும் மாற்றி உடலை பலப்படுத்துகின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக இந்த மிளகை நாம் சொல்லலாம். மிளகு சார்ந்த நிறைய ஆராய்ச்சிகள். முதல் ஆராய்ச்சி பார்த்தீங்கன்னா உடலுடைய கொழுப்பு சத்து சார்ந்த விகிதாச்சார மாறுபாடுகள். கொலஸ்ட்ரால் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய கொழுப்பு சத்து உடம்புல தேவையற்று அதிகமாகும் போது ஏற்படுகின்ற இரத்த குழாய்களுடைய சுருக்கம், அழுக்கம், இதய நோய்களை தடுக்க என்ன உணவாக பயன்படுத்தலாம்ங்கிற ஆராய்ச்சியில மிளகு முதலிடத்தில் இருக்கிறத பார்க்கிறோம். யாரெல்லாம் உணவுல தினசரி ஒரு 3-5 கிராம் உணவாக, அதாவது மருந்தாக அல்ல, உணவோடு சேர்த்து சமைத்து சாப்பிடுகின்ற வழக்கத்தை வைத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக இதய நோய் வருவதற்கான வாய்ப்புகளோ, கொழுப்பினால் ஏற்படுகின்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளோ குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி முடிவு நம்மை திகைப்படைய செய்கிறத பார்க்கணும். இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மருந்துகளுடைய சந்தையில கொலஸ்ட்ரால் சார்ந்த மருந்துகளை உருவாக்கக்கூடிய கம்பெனிகளுடைய ஒரு வருடத்திற்கான வருமானம் எவ்வளவு தெரியுமா? $16 பில்லியன், கிட்டத்தட்ட 1 லட்சம் கோடி ரூபாய்.
இன்றைக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் இருக்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய மருந்துகளை இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொழுப்பு சத்துக்களுடைய மாறுபாடுகளை மாற்றுவதற்காக நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மில் பல பேர் புரிந்து கொள்ளாத ஒரு விஷயம், தினசரி உணவுல 3லிருந்து 5 கிராம் அளவுக்கு மிளகை சேர்த்தாலே இந்த கொலஸ்ட்ரால் சார்ந்த சிரமத்திலிருந்து நாம் விடுபட முடியும், இதய நோயிலிருந்தும் நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியுங்கிற உண்மைதான். இன்னைக்கு நம்ம சாப்பிடுகின்ற உணவு, ஒரு இட்லி பொடி செய்கிறோம், அதில் நம்ம மிளகு சேர்க்கலாம். ஒரு சாம்பார் பொடி செய்கிறோம், அதில் மிளகு சேர்க்கலாம். இரவு நம்ம சைவ அசைவ உணவுகள் சாப்பிடும்போது ஒரு துளி மிளகை ஒரு பொரியலிலோ கூட்டிலோ கலந்து சாப்பிடுவதால் நமக்கு சுவை ஒன்றும் மாறிப்போய்விட போவதில்லை. ஆனால் ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நம்ம பார்க்க முடியும். யாருக்கெல்லாம் உடல் எடை குறையவில்லைன்னு கவலை இருக்கோ அவங்கெல்லாம் தினசரி உணவுல ஒரு 3 கிராம் அளவுக்கு மிளகை உணவாக சேர்க்க முடியுமான்னு பாருங்க. என்ன பண்ணுது மிளகு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய, உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ப்ரோபயாட்டிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இயற்கை காரணியாக மிளகு செயல்படுவதை பார்க்கிறோம். பெருங்குடலுடைய ஆரோக்கியத்துக்கும் வயிற்றில் இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய உயிரினங்களுடைய எண்ணிக்கைக்கும் மூளையுடைய செயல்பாடு, இதயத்துடைய செயல்பாடு, உடலுடைய வளர்சிதை மாற்றத்திற்கும் நிறைய சம்பந்தங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய புற்றுநோய் சிறப்பு மருத்துவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எந்த அளவுக்கு உங்களுடைய கட் பாக்டீரியா, உங்களுடைய பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அமிலங்களுடைய உயிரினங்களுடைய எண்ணிக்கை சரியாக இருக்கிறதோ, ஆரோக்கியமாக இருக்கிறதோ, அந்த அளவு உங்களுக்கு புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது அவர்களுடைய ஆராய்ச்சி முடிவு. ரொம்ப சுலபமாக உணவின் மூலமாகவே அந்த உயிரினங்களை தக்க வைத்துக் கொள்ள நமக்கு உதவி செய்யக்கூடிய சுலபமான ஒரு விஷயம் எதுனா மிளகு தான். மிளகுடைய சூரணத்தை ஒரு 3லிருந்து 5 கிராம் நம்ம உணவுல சேர்க்கின்ற ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் வச்சு பாருங்க. உங்களுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதையும், புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் மட்டும் இல்லை, நரம்பு நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் குறைந்து போறதையும் பார்க்கலாம். மிளகு சாப்பிடும்போது காரமான ஒரு உணவாக இருந்தாலும் கூட வயிற்றுக்குள் சென்று அமிலத்தோடு வினை புரியும் போது அதோடைய சுவை இனிப்பாக மாறிவிடுகிறது. நம்ம தமிழ் உணவுல பெரும்பாலும் காரம் சார்ந்த உணவுகளை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை நம்ம வைத்திருக்கோம். அப்ப காரம் சார்ந்த உணவுகளை சாப்பிடுகின்ற வழக்கம் இருந்து வயிற்றில் புண்கள், வயிறு எரிச்சல், உணவுக்குழல் எரிச்சல், நெஞ்சு எரிச்சலால் அவதிப்படுபவர்களுக்கு மருத்துவர்கள் காரமற்ற உணவை சாப்பிடுங்கன்னு சொல்லும்போது அவங்க வாழ்க்கையே பறிபோனது போல மனநோயிலே போய் நிறைய பேர் கஷ்டப்படுறதை பார்க்கணும். அப்போ காரமும் சாப்பிட வேண்டும், வயிறு புண்ணும் குணமாகணும், வயிறு எரிச்சலும் வரக்கூடாது, நெஞ்சு எரிச்சலும் வரக்கூடாது. என்ன செய்யலாம்? மிளகை குறைந்த அளவு உணவு சமைக்கும் போது சேர்த்து சாப்பிட்டால் நாவுக்கு தேவையான சுவையும் உமிழ்நீர் சுரப்புக்கு தேவையான சக்தியும் அங்கே கிடைக்கிறத பார்க்கலாம்.
உமிழ்நீரோடு உணவு வயிற்றுக்குள் செல்லும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய காயத்தை ஆற்றுவதற்கும் உடலை பலப்படுத்துவதற்கும் அது பயன்படுறதை பார்க்கும். அந்த அளவுக்கு உடலை பலப்படுத்த நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா நிச்சயமாக மிளகை நாம் சொல்லலாம். மிளகு இன்றைக்கு வெறும் உடலில் ஏற்படுகின்ற நோய்களுக்கு மட்டுமல்ல, மனதில் ஏற்படுகின்ற நோய்களையும் குறைக்க வல்லதுங்கிற ஆராய்ச்சி முடிவுகள் இன்றைக்கு நம்மை திகைப்படைய வைக்கிறத பார்க்கிறோம். மனச்சோர்வால் பாதிக்கப்படுபவர்கள், டிப்ரெஷன் சொல்லக்கூடிய மன அழுத்த நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், குறிப்பாக மனநோயில இரண்டு வகை. ஒன்று ஹைப்பராக இருக்கிறது, ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, சண்டை போடுறது, தூங்காமல் இருக்கிறது. இன்னொரு வகை சோர்வாக இருப்பது. காலை முதல் மாலை வரை ஒரு இடத்துல உட்கார வச்சோன்னா அந்த இடத்துலையே உட்கார்ந்து இருக்கிறது, சாப்பிடக்கூட கூடாது, குளிக்க கூட முடியாதுன்னு உட்கார்ந்துருக்கிறது இருக்கு இல்லையா? இந்த ரெண்டாவது வகை நான் சொன்னக்கூடிய உடல் சோர்வோடு இருக்கக்கூடிய இயக்கத்திற்கே மிகப்பெரிய போராட்டத்தை உருவாக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை மாற்றக்கூடிய ஒரு அருமருந்து எதுனா மிளகு தான். உடல் நோய்களுக்கு மட்டுமல்ல, மனநோய்களுக்கும் மிளகு மிகச்சிறந்த மருந்து. இந்த மிளகுடைய சூரணத்தை உணவாக காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் சாப்பிடுகின்ற உணவில் ஒரு 5 கிராம் அளவுக்கு, ஒரு நாளைக்கே 5 கிராம் அளவுக்கு நம்ம சாப்பிடும்போது அது மிகப்பெரிய அளவில் உணவில் செயல்பட்டு மனதில் இருக்கக்கூடிய சோர்வையும் ஆரோக்கியமற்ற தன்மையையும் மாற்றி உடல் சுறுசுறுப்பை கொண்டு வருவதை பார்க்கலாம். நிறைய பெண் குழந்தைகளை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். சார் படிக்க மாட்டேங்கிறா, வீட்டில் வேலை சொன்னால் செய்ய மாட்டேங்கிறா, கல்லூரிக்கு போகிறதுக்கு கிளப்புறதுக்கே போராடுறோம் சார், ஸ்கூலுக்கு போகவே மாட்டேங்கிறா சார், சோர்வு சோர்வுனே சொல்லிட்டு இருக்கா சார், எப்படி சார் அவங்கள நம்ம சரி செய்ய முடியும்? இந்த கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்விக்கான பதில், மிளகை உணவில் சேர்த்து கொடுக்க ஆரம்பித்தாலே மிகப்பெரிய அளவில் மாற்றம் ஏற்பட்டு விடுவதை பார்க்க முடியும். இடுமருந்து அப்படின்ற ஒரு கான்செப்ட் உண்டு. நமக்கு வேண்டாதவர்கள், நம்மை அழிக்க நினைப்பவர்கள் நேரடியாக அதை செய்யாமல் நம்ம சாப்பிடுகின்ற உணவிலோ நாம் புழங்கக்கூடிய இடங்கள்லையோ நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏதேனும் ஒரு பொருளை கலந்து கொடுக்கும்போது அது வயிற்றுக்குள் சென்று நமக்கு மிகப்பெரிய அளவில் இடுமருந்தாக செயல்பட்டு நம்முடைய ஆரோக்கியத்தை சீர்குலைத்து கொண்டே வருவதை பார்க்கலாம். எல்லா மெடிக்கல் டெஸ்ட்டும் பண்ணிட்டேன் சார், நான் நார்மலாக இருக்கேன், ஆனால் எனக்கு உடல் மட்டும் பலவீனமாக இருக்கிறது, நோயுற்ற ஒரு மனிதன் போலவே நான் இருக்கிறேன், எடை குறைந்து கொண்டே இருக்கிறதுன்னு வருத்தப்படுவோம் இல்லையா? அவங்க அனைவருக்குமே மிளகு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். மிளகை முறையாக உணவாக பயன்படுத்தும் போது எந்த இடுமருந்தும் உடலுக்குள் இல்லாமல் வெளியேற்றப்பட்டு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். அன்பு நேயர்களே, மிளகை பொறுத்தவரையிலும் காரத்திற்கு உகந்த ஒரு பொருள். எங்கே எல்லாம் மிளகாய்த்தூள் பச்சை மிளகாயை நம்ம பயன்படுத்துவோமோ அந்த இடத்துல மிளகாய் பச்சை மிளகாயை தவிர்த்து வெறும் மிளகை சேர்த்து அதை உணவாக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellnessguruji. நன்றி, வணக்கம்.